ஒரு புக் பார்சல் என்கிட்ட வந்துச்சு. எந்திரம் மந்திரம் தந்திரம் அப்படிங்கிற தலைப்பில் தான் அது புதிய பார்வையில் தொடர் கட்டுரைகளாக வந்துச்சு. ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா ஓவியம் வந்து ஒரு நுட்பமான கலை வடிவம் அப்படிங்கிறத தவிர எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு சில ஓவியங்கள் வரும்பொழுது வாய்ப்பு இருந்தால் அந்த ஓவியர்களை பாராட்டி சந்தோஷப்பட்டு, எங்களோட பாராட்டி இல்லை மன்னிக்கணும், என்னை சந்தோஷத்தை நான் பேசிப்பேன். மணியம் செல்வம் ஐயா கிட்ட நிறைய அந்த மாதிரி பேசியிருக்கிறேன். சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து பிரமிச்சு அவரோட ஹீரோயின் மாதிரி கொஞ்சமாவது வரமாட்டோமா அப்படின்னு ஸ்கூலுக்கு போகும்போது நினைக்கிறேன். அவர் வந்து என்னோட Bava Chelladurai க்காக ஓவியம் போட்டதை பார்த்தபோது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி நான் அவர் ஐயா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசியிருந்திருக்கிறேன், இளையராஜாட்ட கொஞ்சம் பேசியிருந்திருக்கிறேன், அரசுகிட்ட பேசியிருக்கிறேன். இப்படி பேசுனது இல்லாமல் ஓவியத்திற்கும் எனக்கும் எந்த இதுவும் தெரியாது, நிஜமாவே தெரியாது. அந்த புக்கை கொண்டு வந்து என்கிட்ட போ பதிப்பிப்பீங்களான்னு கேட்கும்போது நான் இதை படித்து எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? நிச்சயமாக முடியாது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிட்டேன். இவ்வளோ ஒரு பெரிய ஒர்க்கை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்ற பெரிய சந்தோஷத்தோட தான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் ஒரு தப்பு, நான் வந்து அந்த டைமில் என்னை பதிப்பிக்கும் போது படிக்க முடியல. எனக்கு முப்பது புக்கு இருந்ததுனால என்னால் படிக்க முடியல. நான் ரொம்ப சந்தோஷமாக தான் போட்டேன் அந்த புக்கை. ஆனால் அதுக்கப்புறம் படித்தேன். படித்த இந்த மூணாவது முறையாக நான் அந்த புக்கை படித்து முடிச்சிருக்கிறேன். இந்த புக்கு வந்து ஒரு மேம்போக்காக நம்மளை வந்து கொஞ்சம் ஏமாற்றும். முதல் தடவை படிக்கும்போது நிச்சயமாக ஏமாத்துச்சு என்னையும். வாசிப்பு கொஞ்சம் இருக்கிறதுனால அந்த என்னையுன்ற வார்த்தை த தெரியாமல் வந்துருச்சு, ஏமாத்துச்சு. ஆனால் திருப்பி திருப்பி படிக்கும்போது ஷட்டில் அவங்க ரெண்டு பேரும் வச்சிட்ருக்கிற உள்ளே வச்சிருக்கிற பல விஷயங்கள் வந்து பிரமிப்பாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டு குழந்தைங்க பலூன் வாங்கிக்கிட்டு வந்து, ஒரு குழந்தை பலூனை வந்து ரொம்ப சேஃபாக அலமாரியில் ஒளிச்சு வச்சுட்டு ஊதி ஒளிச்சு வச்சிரும். இன்னொரு குழந்தை வந்து அதை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிரும். அப்படி விளையாடும் போது உடஞ்சிரும் அந்த பலூன். அந்த துக்கத்தோடு ஒரு குழந்தை செத்து படுத்து தூங்கிரும். இன்னொரு குழந்தை பலூன் நம்மளுக்கு ரொம்ப பத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே வச்சுட்டு காலையில் இருந்து வந்து பார்க்கும்போது பலூன் ரொம்ப சூம்பி போயிடுச்சு, அதன் முகம் போலவே. இப்போ எது சந்தோஷம், எங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு போயிடுறாங்க. உட்காந்து ஒரு வாரம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது நமக்கு. இப்படியான பல விஷயங்கள் அதில் இருக்குது. இந்த நேரத்தில் அவர் பேசிக்கிட்டே போகிற பா எங்கள் பாஸ் சொல்கிற மாதிரி, அதான் தெரியுமே உங்களுக்கு எங்கள் சீனு பேச ஆரம்பிச்சிட்டா வாயவே மூட மாட்டானே அப்படின்னு ஒரு லைன் வரும். அப்படி சார் பேசிக்கிட்டே இருப்பார். அப்படியே பேசிக்கிட்டே போகிற போக்கில் பல விஷயங்கள் சொன்னதில் நான் ஒரு விஷயத்தை இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்டது எதுன்னா, அவரோட அப்பாவை பற்றி. எனக்கு சீனிவாசன் மேல் நட்பும் மரியாதையும் பிரியமும் உண்டு. ஆனால் அவங்க அப்பா மேலே இன்னும் அதீதமான மரியாதையும் அவர் ஒரு முறை பார்த்துடணும் அப்படிங்கிற ஆசையும் அந்த புக்கை படிச்சப்புறம் வந்துச்சு எனக்கு. கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போய் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்தும் பல விஷயங்களை புரிய வைத்தும் இருக்க வேண்டிய அப்பாவிடம் நான் வளரவே இல்லை.
தமிழச்சி தங்கபாண்டியன் ஃபோன் பண்ணால் எப்போவுமே அப்பாவை பற்றி ஒரு பாட்டு வரும். ஸோ எல்லாரும் அப்பாவை பற்றி யோசித்து யோசித்து ஆஸ்வதித்து இருக்கிற அப்பாக்கள் அவங்களுக்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் மிகச் சின்ன குழந்தையாக இருக்கும்போதே, ஒரு ஐந்து மாத குழந்தையாக இருக்கும்போதே என்னோடய அப்பாவை இழந்திருக்கிறேன். அதனால் அப்பா மேலே யாராவது பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு புதுமையான விஷயமா எனக்கு தோணும். அப்படி தான் தோணுச்சு ஸ்ரீனிவாசன் தன்னோட அப்பாவை பற்றி எழுதின விஷயங்கள் பார்க்கும்போது. மிக குறைந்த வயதில் தன் வீட்டு அலமாரிக்குள் போய் திறந்து பார்க்கிற பொழுது சில ஓவியங்களை வரைந்து வைத்திருப்பதை பார்க்கிறார். அப்போது முதல்ல எங்கள் அப்பா தான் எனக்கு ஓவியம் வரைய சொல்லி கொடுத்தாருன்னு அந்த நினைவுகளை எழுதுறார். இப்போ அப்பா என்னெல்லாம் தனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, புகைப்படம் எடுக்கிறத பற்றியும் ட்ராவல் போகிறத பற்றியும், அதெல்லாம் ஒரு மகத்தான விஷயமா இருக்குது. இன்றைக்கி மொத்தமாக பசங்களை கூப்பிட்டு ரூம்குள்ளே அடைச்சி ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்போதுன்னு ஒரு ஷெட்யூல் போட்டு எல்லாத்தையும் அவங்களுக்கு இல்லாமாக்கி வெறும் சவச்சவன் இருக்கிற அந்த ஸ்கூலில் அஞ்சு சப்ஜெக்டை மட்டும் படிக்க வச்சு சம்பாதிக்க வச்சு வெளிநாடுகளுக்கு அனுப்ப வச்சு அந்த சம்பாதியத்தை வச்சு அந்த வச்சு வச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னே தெரியல, என்ன இருக்குன்றதும் தெரியல. ஆனால் ஸ்ரீனிவாசனுடைய அப்பா நடராஜன் தன்னுடைய மகனை, அதுவும் ஒரே மகனை, ரெண்டு பசங்க இருந்தால் ஒருத்தன் வெளியே போட்டு ஒருத்தன் உள்ளே இருக்கான்ல, ஒரே மகனை ஆறாவது படிக்கும்போதே நீ எங்கே வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணு அப்படின்ட்டு வீட்டுக்கு வெளியே வாசப்படி கட்டி மாடிக்கு ரூம் போட்டு கொடுத்துட்டாராம். வெளியே எங்கே வேணாலும் சுற்றிக்கலாம், நீ நீ அப்படியே வந்து வீட்டுக்குள் மேலே போயிடலாம். எவ்வளோ பெரிய சுதந்திரத்தை இந்த மகனுக்கு கொடுத்து வளர்த்துருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இன்றைக்கு நிறைய அப்பா அம்மாக்கள்கிட்ட இல்லாத விஷயமாகவும் எனக்கு தெரியுது. அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த மனுஷன் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இது மாதிரியான ட்ராவலில் சில நேரங்கள் மனைவிக்கு கஷ்டம் கஷ்டம் இருக்கலாம். ஏதோ ஒரு நேரத்தில், எப்பவுமே கிடையாது எங்கள் ஜெயந்தி, ஏதோ ஒரு நேரத்தில் வந்து இப்படி போகிறாரு அப்படின்னு சொன்னால் மாமனார் சொல்கிறான், அம்மா அவன் போவான் ஆனால் வந்துடுவான் அப்படின்ட்டு. ஸோ அந்த அது வந்து ஏதோ ஒரு குடும்ப உறவுகளுக்குள்ளே இருக்கிற விஷயம் அப்படின்னு நான் பார்க்கல. அப்படி சுதந்திரமாக சுற்றிய ஒரு மனுஷனால தான் இவ்வளோ விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியுதுன்னு சொன்னார். கடந்த வாரம் நாங்கள் எல்லோரும் ஒரு கேரளா பயணத்திற்காக, பவாவுடைய மலையாள புத்தக வெளியீட்டிற்காக ஒரு ப பயணம் சென்றோம். அப்போ வந்து சார் சொன்னார், இந்த எந்த கலரையும் என்னால் யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ரைட் அப் சொன்னார். ரெட் யூஸ் பண்ண முடியல, ரெட் அண்ட் பிளாக் யூஸ் பண்ண முடியல, red and black white use பண்ண முடியல, க்ரீன் யூஸ் பண்ண முடியல, ஆரஞ்சு யூஸ் பண்ண முடியல, என்கிட்ட இருக்கிற ப்ரௌனை மட்டும் வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு சின்ன ரைட் அப் சொன்னார். சொல்லிட்டு அவர் பாட்டு கார் ஓட்டிட்டு போயிட்டே இருந்தார். ஒரு மணி நேரம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய புத்தக வேலைகளுக்காக நான் உட்காந்து சிஸ்டமில் உட்காந்து ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது எல்லாமே வருது. ஒரு ரெட் கலர் வைக்கிறேன், வேறு மாதிரி இருக்குது.
கூட ஒரு ஒயிட் ஆட் பண்ணலாமா பிளாக் ஆட் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். ஸ்ரீனிவாசனோட ரைட்டப் வந்துக்கிட்டே இருக்கு. இப்படி ஸ்ரீனிவாசனும் பாசும் சேர்ந்து பேசின விஷயங்கள் முதல் படி வாசிப்பிற்கு ரொம்ப மேம்போக்கா, என்ன அவங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்து காஃபி ஷாப்பில் பேசுகிற மாதிரி நிறைய பேசியிருக்காங்க அப்படின்னு தோணினாலும் கூட, ரெண்டாவது மூன்றாவது வாசிப்புகளுக்கு நல்ல பாம்பு படம் எடுத்து ஆடும்ல, அப்படி பல வித இந்த நம்மோடு தான் பேசுகிறார்கள், நமக்காக பேசுகிறார்கள், நம்ம எதிர்காலத்துக்காக பேசுகிறார்கள், நம் பிள்ளைகளுக்காக பேசுகிறார்கள். இப்படி இவங்க பேசிக்கிட்டே போன இந்த விஷயங்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கு. இந்த புத்தகத்தை பதிப்பித்ததில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். எந்த மே மேடை நாகரிகத்திற்காகவும் என் நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதற்காகவும் பேசுபவள் நான் அல்ல எப்போதும். ஆனால் நிச்சயமாக பாலசுப்ரமணியம் ஸ்ரீனிவாசனும் எழுதிய இந்த புத்தகத்திற்காக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இனி அவங்க அந்த மாதிரி என்ன எழுதி கொடுத்தாலும் பதிப்பிக்கிறேன் அப்படின்றது இந்த சபையில் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
இவர் சீனிவாச சாருக்கும் அவங்க பாஸுக்கும் ஏற்பட்ட பல சுவாரஸ்யமான தகவல்கள் எனக்கு தெரியும். சமீபத்தில் நடந்த ஒன்று வந்து, நான் எப்பயாவது தனியாக இருக்கும்போது நினச்சிங்கன்னா என்னால் சிரிப்பை அடக்கவே முடியாது. தனியாக யாராவது பார்த்துட்டாங்கன்னா இவன் என்னடா தனியாக சிரிச்சுன்னுக்கிறான்னு என்னை பார்த்து நினைக்கலாம். ஒரு நாள் வந்து சீனிவாசன் வந்து ஊரில் இல்லை. பாலு சார் வந்து வழக்கம் போல் சீனிவாசன் சார் வீட்டுக்கு போகிறாங்க. ஜெயந்தியும் இல்லை. ஜெயந்தியோட அம்மா அப்பா எல்லோரும் அந்த வீட்டில் இருக்காங்க. இவர் போய் இவர் போகும்போது சீனிவாசன் சார் சென்னைக்கே உரிய அந்த மிடில் கிளாஸ் தனத்தோடு வந்து யார் வந்தாலும் கதவை திறக்காதீங்க அப்படிலாம் சொல்லிவிட்டு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு போகிறார். அவங்க மாமியார் வந்து அதை ரொம்ப கரெக்டாக கடைபிடிக்கிறாங்க. இவர் வந்தோடனே நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க அந்த அம்மா. கேட்டோடனே இவர் வெளியே நின்று வந்து பாலசுப்ரமணியம் அப்படின்றார். அவங்களுக்கு வந்து பாலசுப்ரமணியம்னா யாருன்னு தெரியாது, பாஸுன்னா தான் இவருக்கு தெரியும். அவங்க வந்து இல்லைப்பா சீன் இல்லை, அவன் வந்த பிறகு வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவர் ட்ரெயின் ஏறி இவர் வீட்டுக்கு போயிட்டார். அடுத்த நாள் வந்து நேற்று எங்கள் வீட்டுக்கு வரேன் நீங்களே பாலு, ஏன் வரல பாஸ்ன்னு இவர் கேட்குறாரு. இல்லைடா சீனு, நான் வந்தேன், உங்கள் வீட்டுக்கு போய் கேட்டேன், என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறார். ஏன் உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க? நீங்கள் சொல்ல வேண்டியதானே. நான் சொன்னேன் பாலசுப்ரமணியன்னு சொன்னேன், அவங்களுக்கு தெரியல என்ன. பாலசுப்ரமணியன்னா எப்படி பாஸ் அவங்களுக்கு தெரியும், பாஸ்ன்னா தான் தெரியும் அப்படின்னு இவர் சொல்கிறார். நானே போய் என்ன எப்படிடா பாஸ்ன்னு சொல்லிக்கிறேன் அவர் சொல்கிறாரு. நானே நானே போய் எப்படிடா நான் பாஸ் வந்துக்கிறேன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு, அதனால் போயிட்டேன் அப்படின்னாரு. எவ்வளவு நண்பர்களுக்குள்ளாக எவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கையை மற்ற நண்பர்கள் பார்த்து பொறாமப்படுகிற ஒரு வாழ்க்கை வந்து இவர்களுக்கு வாய்த்திருக்கிறது என்பதே ஒரு அலாதியாக இருக்கிறது. இதை நினைக்கும் போதே எனக்கு அப்படியே ஒரு குதூகலமாக இருக்கிறது. இந்த நண்பர்கள் என்று சொல்பவர்களை பற்றி மட்டும் தமிழில் ஆகச்சிறந்த ஒரு நூறு கதைகள் வந்திருக்கும். பிரபஞ்சனில் ஆரம்பித்து எஸ் ராமகிருஷ்ணன், கோணங்கி, அப்படி எல் உதயசங்கர், அப்படி நிறைய பேர் வந்து நண்பர்களுக்குள்ளாக ஏற்படுகிற இந்த ஒரு வார்த்தை தடித்தலில் ஒரு வார்த்தையினுடைய கொஞ்சம் சுருதி ஏற்றலில் உடை நாற்பது வருட நட்பு உடைந்து போகிற வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அது தமிழ் இலக்கியத்தில் பதிவாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் இவர்கள் எவ்வளவு மேன்மையாக, எவ்வளவு சுவாரஸ்யமாக இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ரொம்ப பொறாமையான ஒரு விஷயமாக இருக்கிறது. நம்மோடு தான் பேசுகிறார்கள் என்ற இந்த புத்தகத்தை படித்து ஒரு வாசகியாக தன்னை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு சீனிவாசனோடு உரையாடி இருக்கிற எங்கள் அன்புக்குரிய சௌமியா அவர்களை பேச அழைக்கிறேன். திருமதி சௌமியா அவர்களுக்கு என் மகள் மானசி ஒரு பூச்செண்டை அளித்து அவர்களை கொண்டாடுகிறார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கும் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். முதற்கண் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் திரு பாஸ் என்ற பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏனென்றால் உங்களுடையது அருமையான முயற்சி. இரண்டு ஒத்த கருத்துடைய நண்பர்கள் அவங்க பேசிக்கொள்வதை பதிவு செய்வது என்பதே ஒரு புது முயற்சி. அது ஒரு நல்ல முயற்சி. இதில் வந்து நீங்களே பல இடத்தில் சொல்லியிருக்கிறீர்கள், நிறைய தலைப்புகள் இருக்கின்றன. வந்து ஒரு இடத்துல நீங்களே சொல்லியிருக்கீங்க, என்ன இது வரைக்கும் நம்ம ஆர்ட் கலையை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம், சமூக நலன் நலன் சாப்பாடு, பயணம், துணிமணி என்று பேசிவிட்டு திடீரென்று சினிமா பக்கம் போயிருக்கிறோம் என்று நீங்களே சொல்லியிருக்கின்றீர்கள். ஆக பல தலைப்புகளை பற்றி பேசியிருக்கிறீர்கள். அதுவும் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பட்டிமன்றங்களில் தலைப்புகளுக்கு தான் பஞ்சம். நிறைய தொலைக்காட்சிகளை பார்த்தீங்கன்னா இப்போ தலைப்புகளுக்கு ஏகப்பட்ட கற்பனை பஞ்சம் இருக்கிறது. எதை பற்றி பேசுவதென்றே தெரிய தெரியவில்லை. எல்லாவற்றிலும் தலைப்புக்கு பஞ்சம் இருக்கிறது. உங்களுடைய புத்தகத்தை எடுத்தால் இப்பொழுது ஏகப்பட்ட நல்ல நல்ல தலைப்புகள் இருக்கிறது. அதை வைத்து இப்போ ஏகப்பட்ட பட்டிமன்றங்கள் நடத்தலாம். என்ன இப்போ என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு தலைப்பு நான் பேசுகிறேன் என்றால் அது யாருடன் பேசுகிறேனோ அவர்களுடன் என்ன பேசுவேன் என்பது வந்து என்னுடைய பேச்சு இருக்கும். என்னுடைய அம்மாவுடன் பேசுகிறேன் என்றால் அதர் அதோடைய அது கருத்து வேறு மாதிரி இருக்கும். அது பொதுவாக நான் பேசுவதென்றால் குழந்தைகளை பற்றி இருக்கும். இந்த காலத்தில் குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய லட்சியமின்மை, அதாவது எப்படி அவங்க ஒரு லட்சியங்கள் எப்படி இருக்கிற இல்லாது இருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி பொதுவாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இருவரும் அதிகமாக கலை உணர்வு அதிகம் உள்ளவர்களாக இருப்பதால் அதிகமாக ஓவியங்களை பற்றியும் சுதை சிற்பங்களை பற்றியும் அந்த கொண்டைகளை பற்றியும் பூக்களை பற்றியும் இந்த ஆப்பிள் பலூன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது இப்போ கிடையவே கிடையாது. அந்த மெஷின் வச்சு விதவிதமாக பலூன் சிற்பங்கள் செய்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். கட்டடக்கலை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சில பேர் இவ்வளோ விஷயங்கள் கூட ஒருத்தர் உட்காந்து பேச முடியுமான்றது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா விஷயமே இல்லாமல் கூட மைக் பிடிச்சி ரொம்ப நேரம் பேசுவாங்க, அதை நான் கேட்டிருக்கிறேன். இது ரொம்ப ஒரு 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 இரண்டு நண்பர்கள் பேசும்பொழுது எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு சமாச்சாரங்களை பேசிக்கொண்டு எவ்வளவு ஒரு உபயோகமான சில பொழுதுகள் கழிந்திருக்கும் என்று நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு வந்து இதில் வந்து திறனாய்வு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை பற்றிலாம் திறனாய்வு செய்கிற அளவுக்கு இது எனக்கு அது தெரியல. எனக்கு வந்து நீங்கள் அன்றைக்கி கொடுத்தீங்க பாருங்கள், ஒரு ஆறு மாதம் முன்னாடியே வந்து நம்ம அந்த புத்தகத்தை கொடுத்தாங்க. உடனே நான் படிச்சுட்டேன். ஏன்னா இது புதுசாக இருக்கிறது. நான் உடனே படிச்சுட்டு நான் என் பொண்ணுக்கிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் சொன்னேன் நான். அப்போது ஏன்னா படிக்கும்போதே நமக்கு ஐயோ இது நம்மளும் இதை நம்ம அனுபவிச்சிருக்கோமே, இதை படிக்கும்போதே நமக்கு அந்த அது நமக்கு தெரியும்ல, அந்த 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 ஒரு உணர்வு இருக்குது. இது கூட நம்ம வாழ்க்கையிலேயும் நடந்திருக்கே, இது கூட நம்ம பார்த்துருக்கோமே, இது கூட நம்ம அனுபவிச்சிருக்கோமே, ஐயோ இது நமக்கும் ஏற்பட்டிருக்கே, இதை கூட நம்ம உணர்ந்திருக்கோமே என்று நிறைய விஷயங்கள் தோணுது பாருங்க. அது ரொம்ப ரொம்ப அது அந்த உணர்வு இருந்தது பாருங்க. அது அப்படியேனா நம்மளை என்னால் மாதிரிலாம் அதை வந்து அதை வந்து வார்த்தையில் கொண்டு வர முடியாது. ஆனால் நீங்கள் அதை அதை கொண்டு வந்திருந்தீங்க, அந்த வார்த்தையில் அது அந்த புத்தகத்தில் வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் தஞ்சாவூர் ஜில்லான்றதுனால அந்த எனக்கு அதில் ரொம்ப ரசித்த விஷயங்கள் ஒரு சிலதை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த தொண்டி கொள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது உங்களுடைய இடத்துல. நாங்கள் வந்து வட ஆற்காடு மாவட்டம். நான் மெட்ராஸில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் நாங்கள் நிறைய எங்கள் அப்பா வந்து எங்களை வந்து கிராமத்துக்கு தான் கூப்பிட்டு போயிடுவார். ஒரு ஒரு விடுமுறை, பொங்கல், எந்த ஒரு விழானாலும் அங்கே தான் இருப்போம் நாங்கள். காரில் போய் இறங்கினோடனே எங்கள் அண்ணெல்லாம் தயாராக இருப்பாங்க, பக்கெட்லாம் வச்சுக்கிட்டேன்னா நான் வாந்தி எடுத்துக்கினே போயிடுவேன். சென்னையில் ஆரம்பித்தேன்னா அண்ணா சாலைக்கு வரும்போதே வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். பக்கெட்டோடு நிற்பாங்க காரை கழுவுறதுக்கு. அங்கே போய் நின்றுடுவேன். இறங்கினோடனே எங்கள் தம்பி எங்கே போகிறான்னு தெரியாது, திருப்பி சென்னைக்கு ஏறும்போது தான் வந்து நிற்பான். அந்த மாதிரி போய் இறங்கினே அதே தொண்டிக்குள்ளே நாங்கள் வந்து புழக்கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க வட ஆற்காடு மாவட்டத்தில்.
இப்போ அது இன்னும் ரொம்ப சொல்லணும்னா பேக்கடைன்னு சொல்லுவாங்க. புழக்கடைன்னு கூட அந்த ழாலாம் கூட சொல்லவே மாட்டாங்க, பேக்கடை பேக்கடைன்னு சொல்லிடுவாங்க. அதே போல் இருக்கும் நீங்கள் சொல்கிற டிசம்பர் பூ, கனகாம்பரம் செடி, அந்த யானை மாதிரி மஞ்சள் கலர் யானையாட்டம் இருக்கும் வெக்கப்போர். அதே போல் எல்லாமே மாட்டு வண்டி எல்லாம் இருக்கும். பாட்டி வந்து அந்த முருங்கை இலையை பறித்து போட்டு பசுனை காய்ச்சி, ஏன்னா மெட்ராஸ் பேத்தி ஒல்லியாக இருக்குது ஒல்லியாக இருக்குன்னு சொல்லி அதை போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப அதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஹார்லிக்ஸ் பாட்டில்லாம் இல்லை அந்த மாதிரி. இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் நினைவுக்கு வருது. ஆனால் இதெல்லாம் உங்களுடைய புத்தகத்தில் படிக்கும்போது திருப்பி திருப்பி நினைவுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ஆனால் நம்ம இன்றைக்கும் நம்ம குழந்தைங்கிட்ட பேசுகிறோம், அதெல்லாம் உட்காந்து பேசும்பொழுது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் எனக்கு புரியல, அந்த மர நாயின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை நான் எங்கள் கிராமத்தில் பார்த்ததே இல்லை. ஆ ஆ அது வந்து பார்த்ததில்லை. நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், மரநாய் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னா அவரும் சொல்கிறாரு, அவரு நம்ம கிராமத்தில் அதுக்கு வேறு பேர் இருக்குமா இருக்கும், மரநாயின்னு நம்ம சொல்ல மாட்டோமா அப்படின்னு. அவங்க தென்னார்காடு, அதனால் அவருக்கும் அது பேர் சரியாக தெரியல. அப்புறம் வந்து எங்களுக்கு அது கவனத்தில் இல்லை, அது இந்த பக்கத்தில் இல்லை போல இருக்குது, அது என்னன்னு தெரியல. ம்
ஊரில் நிறைய தென்னை மரம் இருந்ததுன்னா அந்த குறும்பையெல்லாம் கடிச்சு போடும்.
ஆ ஆ ஆ ஆமாம்
எல்லாரும் கேட்பாங்க, இது மரநாய் குடஞ்சி போச்சு.
ஆ அந்த மாதிரி என்னன்னு தெரியல, அது நான் சரியாக கவனத்தில் இல்லை எனக்கு, அந்த மாதிரி இதுவாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் ஆகி போன புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பேச்சு வழக்கில் சில வார்த்தைங்க எல்லாமே மாறி இருக்கு. போன உடனே மல்லாட்டை சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டாங்க. நான் வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டேன். எனக்கு மல்லாட்டைன்னா ஏதோ ஒரு என்னத்தையோ கொடுத்துட போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டேன். அப்புறமா பார்த்தா வேர்க்கடலை தான் மல்லாட்டை, சுட சுட வேர்க்கடலை வந்து இறங்குது. நான் என்ன பச்சையாக வேர்க்கடலையை பிடிச்சி கழுவி பச்சையாகவே சாப்பிட்ருவோமே, மணிலா கொட்டையை தான் மல்லாட்டைன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்புறமா வந்து இது நான் சாப்பிடுவேனே அப்படின்னு, அதாவது ஐம்பது கிலோமீட்டர் தூரம் தான் எங்கள் கிராமத்துக்கும் அவங்க கிராமத்துக்கும். ஆனால் அதிலே ஒரு ஒரு வார்த்தை மாறி போச்சு. அது மாதிரி அதுவே இருபத்தி மூணு வயசு கழிச்சு தான் தெரியுது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, தமிழ் அழகியல். அது எவ்வளோ அழகான வார்த்தை, அதுவே நமக்கு இப்போ தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய புத்தகத்தில் ரசித்து ரசித்து படித்த திருப்பி திருப்பி ஞாபகம் வந்திருந்தது. இவ்வளோ சுவாரஸ்யமான கதைகள் இதெல்லாம் கொட்டி கிடப்பதை நீங்கள் உங்களுடைய புத்தகத்தில் அழகாக படம் பிடிச்சி காட்டியிருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் சைலஜா அவர்களுக்கு. இவ்வளோ அழகியெல்லாம் எங்கள் உங்கள் குட் பதிவு செய்திருக்கிறீர்கள். அதே அழகியல்ல ஆனால் அத்தனை ஆதங்கங்களையும் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. குறிப்பாக வந்து நன்றி மறந்ததுக்கு ஒரு அத்தியாயத்தையே பதிவு செஞ்சுருக்கீங்க. உங்களுடைய வாத்தியார்களுக்கு எப்படி நன்றி மறந்துருக்காங்க அப்படின்றத அத்தியாயத்தை பதிவு செஞ்சுருக்கீங்க பாருங்கள். அது எப்பேற்பட்ட விஷயம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியாலேயுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே நன்றி அப்படின்றது. குடும்பத்தில் கூட அன்றைக்கி ஒரு இடத்துக்கு போகிறேன், ஒரு தெருவில் ஒரு அம்மா, நுங்கம்பாக்கத்தில் ஒரு அம்மா பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் நான் வந்து எங்கள் அக்காவை கேட்டேன், ஐயோ பாவம் இவ்வளோ வயசானது பாட்டி பிச்சை எடுத்துகிட்டு இருக்குது, என்ன பண்ணலான்னு. அப்புறம் சரி சாப்பாடு ஏதோ போட்டு விட்டாங்க. அப்புறம் என்ன இதுன்னா, அப்போ எங்கள் அக்கா சொல்லுச்சு, ஐயோ அது பக்கத்து வீட்டு ஓனர் அப்படின்னாங்க. என்ன பக்கத்து வீட்டு ஓனருங்கிற அப்படின்னா, ஆமாம் சௌமியா, அது வந்து அந்த மருமகளும் பிள்ளையும் அந்த அம்மாவை துரத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ அநியாயமான விஷயம். நுங்கம்பாக்கத்தில் ஒரு வீட்டில் அந்த அம்மா பக்கத்து வீட்டில் முதலாளி அம்மாவாக இருந்திருக்கு, இன்றைக்கி அந்த அம்மாவை துரத்தி.